இப்போ ஒரு பக்கம் காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து விஜய் வெண்ணிலாவை ட்ரீட்மெண்ட்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறது, அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வர வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ விஜய் வந்து காவேரி கிட்ட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறாரு. ஆனால் அவங்க வந்து அப்போ அம்மா வீட்டில் இருக்காங்க. அந்த டைமில் ராகினி கரெக்டாக அங்கே போயிட்டு இந்த மாதிரி காவேரி வாய்ஸ்லேயே பேசுகிறாங்க. அது எப்படி வந்து மிமிக்ரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ ரொம்ப அதிகமாக பேசாமல் விஜய் சொல்கிறதுக்கெலாம் ம் அப்படின்னு மட்டும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் நான் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறேன், நீ நினைக்கிற மாதிரியே கிடையவே கிடையாது காவேரி, நீ என்னை புரிஞ்சிட்ருப்ப அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. எல்லாத்துக்குமே ஊ தான் சொல்கிறாங்க. ஒரு நாள் உன்னை பார்க்கல அப்படின்னா கூட எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் நைட்டு தான் உன் கூட ஸ்பெண்ட் பண்ணல, ஆனால் எத்தனையோ நாள் ஆன மாதிரி இருக்குது, உன்னை சீக்கிரமே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக இருக்குது அப்படின்லாம் வந்து மனசை விட்டு எல்லாமே பேசுகிறாரு. அது எப்படி தான் வந்து லெட்டரை கிழிச்சு போடுறது தெரியாமல் லெட்டர் எழுதுறாரோ, இல்லை இந்த மாதிரி மற்றவங்க இருக்கும்போது பேசுகிறான்னு தெரியல. ஆனால் காவேரி மட்டும் டேரெக்டாக எதுவுமே விஜய் பேச மாட்டேங்கிறாரு. இப்போது இதெல்லாம் பேசிட்டு வந்து விஜய் அப்பா எல்லாமே பேசியாச்சு ஒரு வழியாக காவேரிட்ட அப்படின்னு சொல்லி அவர் ஃபோனை வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் விட்டு கொடுக்காம விஜய் வந்து விட்டு கொடுக்காம தான் வீட்லேயுமே பேசுகிறாங்க. ஒரு பக்கம் காவேரி அவர் வந்து கண்டிப்பாக என்னை கைவிட மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஓ இந்த அளவுக்கு லவ் பண்ணுறீங்களா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி ராகினி ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் குமரன் ரெண்டு பேருமே வந்து நினைக்கிறாங்க. ஸோ நம்ம எப்படியாவது போய் பேசிடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ இதையும் தாண்டி விஜய் காவேரி எப்படி ஒன்று சேர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவுக்கு சீக்கிரமே வந்து பழைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்படி வந்தாலும் விஜயை கண்டிப்பாக அவங்க வந்து விட மாட்டாங்க. அப்கமிங்கில் என்ன ட்விஸ்ட் நடக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.